ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் rading with raj. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷத்துலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து எல்லாரும் வாழ்க்கையை மேம்பட என்னுடைய வாழ்த்துக்கள். ட்ரேடிங்கை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூவாக பண்ணுங்க, பண்ணி அதில் கற்றுக்குங்க. நிறைய என்னுடைய சேனலில் வீடியோஸ் வரும் லர்னிங் பர்பஸ்க்காக. என்னுடைய ஸ்கேல்பிங் வீடியோ நான் போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, பரவாயில்ல, நிறைய பேரோட விஷயங்கள் இல்லை, நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுக்காக அவங்களுக்காக கிடையாது, என்ன நான் ப்ரூவ் பண்ணுறதுக்காக. எனக்கு நான் முதல்ல ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள ஃபோக்கஸ் பண்ணுவேன் தவிர ஃபஸ்ட்டு ஃபைட்டே என்னோட தான். ஓகேங்களா? அந்த ஃபைட்டை நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா அந்த விஷயங்கள் ஈஸியாகிடும். அவங்க தோற்றுருவாங்க ஆட்டோமேட்டிக்காகவே. எப்பவுமே நீங்கள் ஜெயிச்சிருங்க, உங்களை பார்த்து எல்லாருமே தோக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, அவங்களை தோக்கடிக்கணும், அவங்கள பழி வாங்கணும்னு அவசியமே இல்லை. வாழ்க்கையில் பொறுத்தவரையும் ஈகோ இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக ஏன் இதுக்காக செய்யணும், இதை செஞ்சால் என்ன பிரயோஜனம், எல்லா விஷயங்களுக்காகவும் தொலைநோக்கு பார்வையில் உங்களுடைய நிறை குறைகளை உட்படுத்தி ட்ரேடிங்குள்ளே வரீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் டிப்ரெஷன் ஆகாத ஒரு மணியை இதுக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா ட்ரேடிங் வேண்டாம், லர்னிங் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை எல்லாம் சிறந்த விளங்க வாழ்த்துக்கள். எப்படி ஸ்கேல்பிங் இருக்குன்ட்டு பார்க்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் rading with raj. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் கற்றுக்குவாங்க ஸ்கேல்பிங்ல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படின்ற விஷயங்கள் நான் மென்ஷன் பண்ணுறேன், பாருங்கள். ஸ்கேல்பிங் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.
Okay, ready. Twenty six thousand call option. Okay, இது செவன்டீன் ருபீஸ் போயிட்டுருக்கு. செவன்டீன் ருபீஸ் போயிட்டுருக்கு. இது அட்லீஸ்ட் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வரையும் அது ட்ராவல் ஆகணும். ஓகே, டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வரையும் அது ட்ராவல் ஆகணும். இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. சின்ன ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுறேன். அந்த கன்ஃபர்மேஷன் ஓகே அப்படின்னா நான் எக்ஸிக்யூஷன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுவேன். இப்போ இந்த இடத்துல போய்ட்டு தலையை விடக்கூடாது. இது தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே க்ளோசிங் வந்து இந்த ஏடிஎம் ப்ரைஸில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டினுடைய ஏடிஎம் ப்ரைஸ் இது தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே ட்ராவல் ஆகும் பொழுது க்ளோசிங் வச்சுச்சுன்னா நெக்ஸ்ட் கேண்டல் மூமெண்டம் பாசிபிள். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே, இப்போ பார்க்கும்போது நல்லா ஒரு டீசெண்டான ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கும். அதை வேஸ்டேஜ் பண்ணக்கூடாது. ஓகே, சிக்ஸ்டீன் எயிட்டீன் போயிட்டுருக்கு. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஸ்கேல்பிங்காக ரெடியாக இருக்கேன். டைம் பார்க்கும்போது nine o'clock thirty three. Okay, thirty six minutes ஆகிட்டு இருக்கு. இந்த candle twenty five thousand nine ஃபிஃப்டினுடைய call option, twenty five thousand nine hundred put option. மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் மல்டிபிள் டைம் என்ட்ரி கொடுத்தா அது குவான்டிட்டிஸ் அதிகமாக காட்டும். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குவான்டிட்டிஸில் நான் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது இதனால இதே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் nine twenty five thousand nine ஃபிஃப்டினுடைய கால் ஆப்ஷனை எடுத்திருக்கேன். இதிலே நான் என்ட்ரி கொடுத்தேன் அப்படின்னாக்கா இதனுடைய குவான்டிட்டிஸ் டபுள் ஆகிடும். ஓகே, ஓகே, ஏன்னா இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் அதுக்கான கன்ஃபர்மேஷனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இந்த புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் கொஞ்சம் ஃபுல் பேக் பண்ணணும். ஃபுல் பேக் பண்ணிட்டு பின்னால தான் கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் வந்து டிசைட் ஆகும். ஓகே, வெயிட் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் புட்டனுடைய விஷயங்களுக்காக என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய ஸ்டாப் லாஸ் லோ லெவலில் இருக்கும். ஓகே ஓகே கரெக்ட், சூப்பர். நான் என்ட்ரி கொடுக்குறேன். என்ட்ரி கொடுத்தாச்சு. செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் போயிட்டுருக்கு. Seventy four seventy five thousand. Okay, come on. Sixty five thirty five touch பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு ninety five to one lakhs வரையும் ப்ராஃபிட்ஸ் காட்டும். Okay, forty eight thousand. Come on, only one spike தேவை. Fifty thousand again, forty eight, fifty thousand. Come on, fifty eight, sixty. Scalping பிடிச்சிருந்தா லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க sir. Thank you. Forty three, forty thousand, thirty nine, seventy five thousand வரையும் நம்மளுக்கு ப்ராஃபிட் காட்டுச்சு. இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் இது டச் பண்ணணும். Okay, seventy five, come on, seventy five spike வந்துருக்கு கால் சைடில். Seventy five again, only one spike தேவை. ஒன்லி ஒன் ஸ்பைக் அப் சைடில். அட்லீஸ்ட் இது ஒரு எயிட்டி டு ஒன் லேக்ஸ் வரையும் ப்ராஃபிட்ஸ் காட்டும். நான் குவான்டிட்டிஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, அவ்வளோதான் இருக்குது margin. Okay, fifty two thousand போயிட்டுருக்கு. Sixty seven, come on, sixty seven. ஒரு சின்ன ஒரு ஸ்பைக் தேவை அப் சைடில். Sixty four, sixty four thousand. இவ்வளோ ஃப்ளக்சுவேஷனை நீங்கள் ஹேண்டிலிங் பண்ண கற்றுக்கணும். அப்போ தான் scalping. Seventy thousand, come on, one spike தேவை. Seventy six, okay, ninety eight. Ninety எயிட்டில் எக்ஸிட் பண்ணியிருக்கேன். எக்ஸிட் ஆச்சான்னு தெரியல. ஓகே, பார்ப்போம். ஓகே, நைன்டி எயிட்டில் எக்ஸிட் பண்ணேன். இது நைன் செவன்ட்டி செவன்ட்டி எயிட் தௌசண்டில் தான் புக் ஆயிருக்கு. ஓகே, நைன்டி எயிட் தௌசண்டில் நான் புக் பண்ண பார்த்தேன். ஆனால் ஸ்லிப்பேஜ் ஆயிடுச்சு. Okay, no problem. Okay, next ஸ்கேல்பிங்காக wait பண்ணுங்க. கமான், செவன்டீன் போயிட்டுருக்கு. நான் இந்த இடத்துல கால் சைடுக்கான ஒரு என்ட்ரி கொடுக்குறேன். Twenty thousand quantities, twenty thousand quantities. சின்ன ஒரு ஸ்பைக் போதும். ஓகே, கமான், தேர்ட்டி ஃபைவை தொடும்போது இது நைன்டீன் டு டுவெண்ட்டி வரையுமாவது போயிடும். I T M price. Okay, four thousand இருக்குது. Okay, twenty four thousand. Exit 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 exit. Twenty seven thousand. Okay, டுவெண்ட்டிக்கு மேலே போயிடுச்சு. ஓகே, இப்போ ஓவராலாக ப்ராஃபிட்ஸ் பார்க்கும்போது நைன்ட்டி செவன் தௌசண்டில் இருக்கும். இது டுவெண்ட்டி செவன் இருந்துச்சு. ஆனால் இதில் பார்க்கும்போது நம்ம nineteen thousand one hundred sixty two rupees தான் நம்ம புக் பண்ணோம். ஓகே, இது நெக்ஸ்ட் ஸ்கேல்பிங். ஓகே, ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இந்த இடத்துல பொறுத்தவரையும் எல்லாரோட வியூவும் புட் சைடுக்கான வியூ. அந்த இடத்துல பொறுத்தவரையும் காலர் என்டர் ஆகுறாங்க, அங்கேருந்து பூம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, Same strike price thirty seven. Okay, இது twenty eight to thirty two வரையும் ட்ராவல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஹையை பிரேக் பண்ணும், அதுக்கான கன்ஃபர்மேஷன் கொஞ்சம் தேவை. அதுக்காக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா ஓடிஎம்மில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் மூமெண்டம் இருக்குது, ஆனால் ஐடிஎம்மில் பார்க்கும்போது ப்ரைஸ் மூமெண்டம் இல்லை. இது at least forty eight rupees வரையுமாவது travel ஆகும். ஓகே, டுவெண்ட்டி டூ ருபீஸ் போயிட்டுருக்கு. கமான். ஓகே, டே ஹையை பிரேக் பண்ண பார்க்குறான். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ போயிட்டுருக்கு. ஓகே, கமான், வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் ஸ்கேல்பிங். அப்டேட் பண்ணுறேன் நான். ஓகே, கமான், செவன்டீன் போயிட்டுருக்கு. நான் இந்த இடத்துல கால் சைடுக்கான ஒரு என்ட்ரி கொடுக்குறேன். Twenty thousand quantities, twenty thousand quantities. சின்ன ஒரு ஸ்பைக் போதும். ஓகே, கமான், தேர்ட்டி ஃபைவ் தொடும்போது இது நைன்டீன் டு டுவெண்ட்டி வரையுமாவது போயிடும் I T M price. Okay, four thousand இருக்குது. Okay, twenty four thousand exit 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 exit. Twenty seven thousand. Okay, டுவெண்ட்டிக்கு மேலே போயிடுச்சு. ஓகே, இப்போ ஓவராலாக ப்ராஃபிட்ஸ் பார்க்கும்போது நைன்ட்டி செவன் தௌசண்டில் இருக்கும். இது டுவெண்ட்டி செவன் இருந்துச்சு. ஆனால் இதில் பார்க்கும்போது நம்ம nineteen thousand one hundred sixty two rupees தான் நம்ம புக் பண்ணோம். ஓகே, இது நெக்ஸ்ட் ஸ்கேல்பிங். ஓகே, ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இந்த இடத்துல பொறுத்தவரையும் எல்லாரோட வியூவும் புட் சைடுக்கான வியூ. அந்த இடத்துல பொறுத்தவரையும் காலர் என்டர் ஆகுறாங்க, அங்கேருந்து பூம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Okay, same strike price thirty seven. Okay, இது twenty eight to thirty two வரையும் ட்ராவல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஹையை பிரேக் பண்ணும், அதுக்கான கன்ஃபர்மேஷன் கொஞ்சம் தேவை. அதுக்காக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா ஓடிஎம்மில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் மூமெண்டம் இருக்குது, ஆனால் ஐடிஎம்மில் பார்க்கும்போது ப்ரைஸ் மூமெண்டம் இல்லை. இது at least forty eight rupees வரையுமாவது travel ஆகும். ஓகே, டுவெண்ட்டி டூ ருபீஸ் போயிட்டுருக்கு. கமான். ஓகே, டே ஹையை பிரேக் பண்ண பார்க்குறான். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ போயிட்டுருக்கு. ஓகே, கமான், வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் ஸ்கேல்பிங். அப்டேட் பண்ணுறேன் நான். Okay, right, start scalper mode. Twenty six thousand. நம்ம குவான்டிட்டிஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் குவான்டிட்டிஸ். கொஞ்சம் சிஸ்டம் ஹேங் ஆகலாம், ஏன்னா குவான்டிட்டிஸ் ஹெவியாக இருக்குது. இது at least forty nine rupees வரையுமாவது travel ஆகும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது இதுக்கு மேலே ட்ராவல் ஆகும்போது டுவெண்ட்டி டூ ருபீஸ்க்கு மேலே ட்ராவல் ஆகும்போது நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். எல்லாரோடைய எஸ்எல்லும் வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் அப்சைடில் மார்க்கெட் க்ளோசிங் வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இது ஒரு மேஜர் சப்போர்ட் லெவல். புட்டுக்கான ப்ரீமியம் பொறுத்தவரையும் இது ஒரு சப்போர்ட் லெவல். ஓகே, புட்டுக்கான ப்ரீமியம் இது ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது.
அதனால் வெயிட் பண்ணி தான் நம்ம ட்ரேட் பண்ணணும். புட்டுக்கான ப்ரீமியம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இருங்க. Okay, twenty four rupees. Quantities add down twenty thousand quantities. இங்கேருந்து ஒரு ரீடெஸ்ட்கான வாய்ப்புகள் இருக்குது, ரீடெஸ்ட்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்லீஸ்ட் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் ஆவது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் புட் சைடுக்கான ஸ்கேல்பிங் பண்ணுறேன். ஓகே, என்ட்ரி கொடுத்தாச்சு. நைன் தௌசண்ட் போயிட்டுருக்கு. Okay, nineteen thousand, come on, twenty one thousand exit exit. எவ்வளோ எக்ஸிட் ஆயிருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வரையும் பார்க்கும்போது ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட். நான் கேட்ச் பண்ணுற பாயிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து twenty six only one point catch பண்ணியிருக்கேன். அதுக்கே நம்ம எயிட்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஸ்கேல்பிங்கில் பாருங்கள், நீங்கள் எவ்வளோ குயிக் டிசிஷன் எடுக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? வெயிட் பண்ணக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் போகும் அப்படின்றதுக்கெல்லாம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நல்லா ஒரு ப்ராஃபிட் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு போதுமன்ற மனமே பொன்னானதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you. Okay, next scalping ரெடியாக இருக்கும். இது தேர்ட்டின் ருபீஸ் போயிட்டுருக்கு. இது டென் ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் புட்டுக்கான ப்ரீமியம் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல நான் டுவெண்ட்டி தௌசண்ட் குவான்டிட்டிஸை லிமிட் ஆர்டராக நான் ஃபேஸ் பண்ணுறேன். லிமிட் ஆர்டராக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். டுவெண்ட்டி தௌசண்ட் குவான்டிட்டிஸ் என்ட்ரி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ட்ரி ஆகிடுச்சு, ஹேங் ஓவர் ஆகிடுச்சு, ஹேங் ஆகிடுச்சு. சிஸ்டம் எயிட்டீன் தௌசண்ட் போயிட்டுருக்கு ப்ராஃபிட்ஸ். கமான், இதில் செவன்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட்டில் இருந்துச்சு. இது தேர்ட்டி ஃபைவ் வரையும் ஃபுல் பேக் பண்ணணும், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும். Come on, three thousand. Okay, six thousand. ஒரு சின்ன மூமெண்டம் தேவை அப்சைடில். Seven fifteen thousand losses. Okay, fourteen sixteen. Come on, இது ஒரு ஃபுல் பேக் கேண்டல் தேவை. இது வந்து டென் ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகும். பத்து ரூபா வரையும் இது மெல்ட் ஆகும். இந்த ப்ரீமியம் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரையும் ஒரு பூம் ஆகும். புட்ஸுக்கான ப்ரீமியம் ஃபைவ் தௌசண்ட் போயிட்டுருக்கு, ஃபோர் தௌசண்ட். ஓகே, நான் எங்கே கன்ஃபர்மேஷனுக்காக எக்ஸிட் பண்ணிக்கிறேன். Eighteen thousand quantities. Okay, exit பண்ணியிருக்கேன். ஓகே, சொன்ன மாதிரி தேர்ட்டின் தௌசண்ட் போயிட்டுருக்கு, தேர்ட்டின் வந்துட்டுருக்கு. டென் ருபீஸை டச் பண்ண வந்துட்டுருக்கு. ஓகே, பூம் ஆகிடுச்சு. நம்ம மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம். ஓகே, ரீஎன்டர் ரீஎன்டர் பண்ணியிருக்கேன், ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கேன். த்ரீ தௌசண்ட் போயிட்டுருக்கு. Okay, eleven thousand, seven seventeen. At least இல்லை ஃபார்ட்டி தௌசண்ட் சம்திங் நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் வரணும். சிக்ஸ் தௌசண்ட் போயிட்டுருக்கு. நான் கொஞ்சம் ஆவரேஜிங் பண்ணுறேன். ஓகே, இந்த தேர்ட்டி ஃபைவை ஒன் டைமாக டச் பண்ணணும். Four thousand, five thousand profits. Come on, come on, seventeen, come on, twenty four, come on, come on.
Come on guys, come on, come on. Twenty four திரும்பவும் காஸ்ட் டு காஸ்ட் வந்துடுச்சு. இது டென் ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகணும். அட்லீஸ்ட் இந்த கேண்டல் இந்த லெவல் தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் வரையும் ட்ராவல் ஆகணும். நான் எக்ஸிட் பண்ணுறது ரெடியாக இருக்கேன். Thirty thousand, okay seventeen, okay seventeen, at least thirty மேலே போச்சுன்னா நான் எக்ஸிட் ஆகிடுவேன். Okay, thirty nine, forty thousand, forty three thousand, forty three thousand. எவ்வளோ எக்ஸிட் ஆச்சுன்னு தெரியல. ஹேங் ஆகிடுச்சு, சிஸ்டம் ஹேங் ஆகிருக்கு. ஓகே, ஓவராலாக ப்ராஃபிட்ஸ் பார்க்கும்போது one lakh forty six thousand. நான் இதுலேருந்து காட்டிகிட்டு இருக்கேன், செவன்ட்டி எயிட் தௌசண்ட்லேருந்து ப்ராஃபிட்ஸ் காட்டிகிட்டு இருக்கேன். எவ்வளோ கேபிட்டல் வச்சிருக்கேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ பார்க்கும்போது ஓவராலாக ப்ராஃபிட்ஸ் பொறுத்தவரையும் one lakh forty six thousand நம்ம இன்றைக்கி ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நான் சொன்ன விஷயங்கள் பொறுத்தவரையும் அந்த இடத்துல அட் ஆயிருக்கா? இந்த இடத்துல கா புட்டுக்கான ப்ரீமியம் டென் ருபீஸ் மெல்ட் ஆகும், காலுக்கான ப்ரீமியம் இங்கேருந்து தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் போகும் அப்படின்னு நான் அடித்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பர்ஃபெக்ட் லெவலில் நம்ம டார்கெட் ஹிட் ஆயிருக்கு. Okay, that's all. Scalping is ultimate. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Next scalping ready ஆகிட்டேன். Nine o'clock fifty one மினிட்ஸோட candle. இந்த புட்டுக்கான ப்ரீமியம் பொறுத்த வரையும் இந்த லோ லெவலில் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் வரையும் மெல்ட் ஆகணும். காலுக்கான ப்ரீமியம் எயிட்டீன் ருபீஸ் வரையும் ட்ராவல் ஆகணும். இந்த எயிட்டீன் ருபீஸ் வரையும் ட்ராவல் ஆகணும் காலுக்கான ப்ரீமியம். ஓகே, தேர்ட்டின் ருபீஸ் போயிட்டுருக்கு. கமான், நான் என்ட்ரிக்காக ரெடியாக இருக்கேன். ஓகே, என்டர் கொடுத்தாச்சு. காலுக்கான ப்ரீமியம் என்ட்ரி கொடுத்துருக்கேன். ஹேங் ஓவர் ஆயிருக்கு, ஹேங் ஆயிருக்கு. Okay, fifty three thousand profit போயிட்டுருக்கு. கமான், அட்லீஸ்ட் இந்த லோ லெவலில் பிரேக் டவுன் பண்ண புட்டுக்கான ப்ரீமியம், காலுக்கான ப்ரீமியம் எயிட்டீன் ருபீஸுக்கு மேலே ட்ராவல் ஆகணும். Thirty thousand, thirty eight, come on, forty, சின்ன ஒரு spike, fifty, fifty three, fifty six. Okay, exit exit பண்ணியிருக்கேன். எவ்வளோ எக்ஸிட் ஆச்சுன்னு பார்ப்போம். ஓகே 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 எயிட்டீன், அதுக்கு எயிட்டீன் ருபீஸ்க்கு மேலே ட்ராவல் ஆகிடுச்சு. இப்போ வரையும் ஓவராலாக profits one lakh seventy five thousand. Step by ஸ்டெப்பாக பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் புக் பண்ணுறேன். ஒன் டே ஒன் பாயிண்ட்ஸ் தான். டுவெண்ட்டி எயிட்லேருந்து twenty nine only one points நான் ஸ்கேல்பிங் பண்ணுறேன். அப்போ பார்க்கும்போது பாருங்கள், seventy eight thousand, forty eight thousand, forty eight thousand. Okay, எக்ஸாக்டாக பார்க்கும்போது total profit one lakh seventy five thousand. Okay, நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல கா புட்டில் எல்லாருமே ட்ரா பண்ணியாச்சு. கால் சைடில் மார்க்கெட் ட்ராவல் ஆகிடுச்சு. ஓகே, எக்ஸாக்டாக இந்த இடத்த உடைக்கும் போது மார்க்கெட் வந்து இன்னொரு ஹையை கிரியேட் பண்ணும். எல்லாருடைய எஸ்எல்எம் அன் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து இந்த ஹையை கிரியேட் பண்ணும். இதனுடைய இதனுடைய புட்டோட ப்ரீமியம் எது வரையும் ட்ராவல் ஆகும் அப்படின்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் வரையும் கீழே விழும். ஆனால் இது ஒரு மேஜர் சப்போர்ட் லெவல். ஏன்னா ப்ரீவியஸாக பார்க்கும்போது இந்த இடத்துல பயர்ஸ் வந்து புட்ஸ் புட்டுக்கான என்ட்ரியில் என்ட்ரி ஆயிருக்காங்க. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே ட்ராவல் ஆகும்போது இது ஃபிஃப்டீன் ருபீஸ் வரும். அப்போ இந்த ப்ரீமியம் பார்க்கும்போது அட்லீஸ்ட் இதனுடைய டே ஹையை பிரேக் பண்ணும். டே ஹையை பிரேக் பண்ணும். தேர்ட்டி ருபீஸ் சம்திங் அது ட்ராவல் ஆகும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுவோம். ஓகே, வெயிட் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுறேன்.